Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அடினியம் பூ தான், செம்பருத்தி பூ கிடையாது. பார்க்குறதுக்கு செம்பருத்தி பூ மாதிரி நல்லா பெருசாக அடுக்கு செம்பருத்தி மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து செம்பருத்தி பூ கிடையாதுங்க. இது வந்து நம்மளுடைய அடினியம் பூக்கள் தான். நல்ல ஒவ்வொரு இதழுமே வந்து எவ்வளோ பெரிய ப்ராடாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ பார்க்கலாம். இது வந்து ஒரு பிங்கிஷ் ரெட்டுங்க. இது இந்த கலர். இது இது வந்து மொட்டு வந்து நம்ம பார்க்கும்போது சாதாரணமாக நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் விரிஞ்சதுன்னா அதனோட ஸ்ட்ரக்சரு டிசைனே வேறு மாதிரி இருக்குது. இது ஒரு நம்மக்கிட்ட நியூ கலெக்ஷன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, என்னோடய வீடியோஸில் பார்க்குற பூ அத்தனையும் என்னோடய கலெக்ஷன்ஸ்க்காக நான் வச்சுருக்கேன். இது சேலுக்கா சேலுக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. நான் இந்த இதில் காமிக்கிற சில பிளான்ஸ் தான் நான் சேலுக்குன்னு வாட்ஸ்அப்பில் நான் போடும்போது நீங்கள் அதை யாருமே அதை யூஸ் பண்ணிக்கிறதில்ல, தெரிய மாட்டேங்குது. இப்போ நான் இதை சொல்லி வீடியோ போடும்போது இந்த பிளான்ட்டு இருக்கா இருக்கா இதெல்லாம் வந்து என்னோடய கலெக்ஷன்ஸ்க்கு நான் வச்சுருக்கிறேன். அதை போய் நீங்கள் சேலுக்கு சேலுக்குன்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ சேலுக்குன்னு கொடுக்கும்போது நீங்கள் அதை வாங்க மாட்டேன்றீங்க. நான் என்ன பண்ணுறது? இப்போ இது பாருங்கள், நல்லா ரெட்டுங்க, திக்கான ஒரு வெல்வெட்டியான இருக்கிற பார்க்குறதுக்கு அது போல் இருக்கிற ரெட்டு. அந்த ஒன் சைடு ஒன் சைடில் நமக்கு வந்து பிளாக் கலரில் லைன் இருக்குது. பெட்டல்ஸ் வந்து ரொம்ப ஏரோ ஷார்ப்பும் கிடையாது, திட்டமாக ஒரு வட்ட வடிவமாக இல்லை. எப்படி சொல்கிறது, இது வந்து மேங்கோ ஷேப்பில் இருக்கிற, அது பாருங்கள், இப்படி எடுத்து பார்த்தா தெரியும். ஒன் சைடு மேங்கோ இதுக்கு ஷார்ப்பாக இந்த பெண்டு வளைஞ்சிருக்கும்ல, அது போல் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வரும்போது எப்படி அடுத்த அடுத்த நாளுக்கு வரும்போது இப்படி ஆயிடுறாங்க. இது பாருங்கள், இது மொதல் நாள் அன்னைக்கு, இது மொதல் நாள் அன்னைக்கு வந்தது, இது மொதல் நாள் அன்னைக்கு வந்தது, இது அதுக்கு முன்னாடி வந்தது, இது இன்னைக்கு வந்தது. எப்படி இருக்குங்க பாருங்க கலர்ஸ். அடுத்தடுத்து கொத்து கொத்தாக பூத்துட்ருக்குறாங்க. இது காஞ்சி போயிடுச்சு வெயிலுக்கு. அதே சமயம் நம்மக்கிட்ட ஒயிட் கலரில் நான் இது நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன், பிங்க் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். கொஞ்சம் கலர் சேஞ்ச். இங்கே பாருங்கள், இது தெரியுதுங்களா? இந்த இடத்துலலாம் கொஞ்சம் பிங்க் கலராக வந்திருக்குது. இந்த இடத்துலையும் பிங்க் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு டின்ட்டு மாதிரி இருக்குது. அதே போல் இங்கேயும் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் என்ன ஆகுது, இந்த இடத்துல இங்கெல்லாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இடத்துலையும் இருக்குது லேசாக பிங்க்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் இருக்குங்க. அடுத்து வாங்க, இவங்க எப்பவுமே ஃபியூஸ் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். ஒரு பூ இருந்தாலும் நிறைவா இருக்குது, நல்ல பெரிய பூவாக வருது. இது ஒரு நல்ல பேபி பிங்க்கு, அவுட்டரில் நம்ம ஸ்கெட்ச் கொடுத்து வரைஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ சவுண்டு கேட்கும். தண்ணி வந்து கம்ப்ரஸர் போட்டிருக்கேங்க. கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் கம்ப்ரஸர் போட்டு தான் நாங்கள் தண்ணி எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ அதனால் டிஸ்டர்பாக இருக்கும். இது வந்து ஆனியன் பிங்க்குங்க, பர்பிளும் மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த பிங்க் ஷேட்லேயும் நம்ம வெங்காயம் எப்படி அந்த ஸ்கின் கலர் இருக்குது, ஆனியன் பிங்க்கு. இதுலேயே நம்மக்கிட்ட இன்னொரு ஒரு கலெக்ஷன்ஸும் இருக்கும் ஆனியன் பிங்க்லேயே. அது இன்னும் ஒரு காப்பர் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸாக வச்சுருக்கோம்.
அப்புறம் இவங்க ஒரு வெள்ளை கலரில் இருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம பிங்க் பார்த்தோம் இல்லையா, கொஞ்சம் அங்கங்கே டின் டின்ட்டாக இருக்கும். இது வந்து பிளேன் ஒயிட்டாக இருக்கும். இது நந்தியாவட்ட பூ மாதிரியே இருக்குங்க இந்த பூ பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கு எல்லாமே நந்தியாவட்ட பூ மாதிரியே இருக்கும், அடுக்கு நந்தியாவட்டை அது போல். அப்புறம் இன்னும் ஒன்று இங்கே பாருங்கள், இவங்க மார்பிள். நம்மக்கிட்ட ஒயிட்டு பிங்க்கு டார்க் பிங்க்குன்ற இதில் இருக்கும் இல்லையா, இவங்க வந்து full and full baby pink. இப்போ ஒயிட்டாக இருக்கிறது இந்த ஒயிட் இல்லைங்க, பேபி பிங்க்கும் நல்ல பிங்க்கு, டார்க்கு பிங்க்கு, அவுட்டரில் ஸ்கெட்ச் கொடுத்த மாதிரி இருக்குது. இது போல் ஒரு மார்பிளுங்க. அப்புறம் இவங்க ஒரு நல்ல பிளாக்கு. நம்ம ஒரு இது பார்ப்போம், பிளாக் கலராக வருவாங்க, அதுக்கப்புறம் பர்பிள் கலராக மாறும். இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல பிளாக்குங்க. அப்புறம் அடுத்தடுத்த நாள் வரும்போது வெளுத்து போகுது. அடுத்து ஒரு மொட்டு இருக்குது, நல்லா டார்க்காக இங்கே பாருங்கள், க்ளவுடி ஆயிடுது. இந்த பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்குது. இது வந்து பர்பிளில் இது லைட் பர்பிளுங்க இவங்க. இப்போ பார்க்கலாம் பர்பிளுங்க. இவங்க பாருங்க, இவங்க வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைன் கலராக இருக்காங்க. நம்மளுடைய தோட்டத்துலேயே வந்து ரொம்ப ரொம்ப அழகு சேர்க்குறவங்க இவங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அவங்களெல்லாம் பார்த்துடலாம். ஏற்கனவே பார்த்துருப்போம். நம்ம வெளிச்சம் சாரி சூரிய வெளிச்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்றதுனால நம்ம வந்து சரியாக நம்ம பார்க்க முடியாமல் போயிருக்கோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல பிங்க்குலேயே நிறைய பிங்க் இருக்குங்க. நான் அதான் சொல்கிறது, நம்ம எல்லாம் ஒன்று போல் எடுத்து வச்சு நம்ம பார்த்தோம்னா தான் நமக்கு தெரியும். காமனாக வந்து நான் சேலுக்கு சொல்லி போடும்போது நிறைய பேரோடைய சொன்ன, அதனால் காமனாக இதில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். சிஸ்டர் பிங்காகவே இருக்குது, பர்பிள் எல்லோ அப்படின்னு நம்ம அப்படி கொடுக்கும்போது அது இல்லை பிங்க்குன்னு கேட்குறீங்க, இல்லைன்னா ரெட்டு பிளாக்கிஷ் அவுட் கோட் போட்டது. நம்ம வந்து நிறைய நான் காமிச்சதையே உங்களுக்கு சேலுக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ எல்லாம் மிஸ் பண்ணிட்டு நிறைய பேர் அதை வாங்கிட்டாங்க. அப்புறம் அது நம்ம வந்து நிறைய வச்சில்ல, நான் நிறைய சொல்லியிருப்பேன், நான் வந்து வீட்டில் தான் வளர்த்திட்ருக்கிறேன், எனக்கு போக தான் நான் சேல்ஸ் கொடுத்துட்ருக்கேன்னு சொல்லியிருக்கேன். நான் நர்சரி மாதிரி பண்ணலை, எனக்கு வந்து நான் வச்சு வளர்த்திட்டு இருந்த பிளான்ஸில் எக்ஸ்ட்ராவாக நிறைய பிளான்ஸ் ஆயிடுச்சுன்னா மல்டிப்ளை ஆகும்போது நான் வச்சு நான் கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். எல்லாரும் வந்து அன்னோ கொஸ்டின் சார் கேட்டுட்ருக்காங்க, நீங்கள் இப்போ தரமாட்டிங்களா அப்போ தரமாட்டிங்களா அப்படின்னுட்டு. அது என்ன நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலைங்க. இருந்தால் நான் கொடுக்க போகிறேன், என்னோடய கலெக்ஷனுக்காக நான் வச்சுருக்கிறேன் இதெல்லாம். அதை வந்து கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறீங்க. நான் வந்து பிஸ்னஸாக ம பண்ணலை, எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நான் கொடுக்குறேன். எனக்கு பிஸ்னஸ் பண்ணணுன்ற மாதிரி இல்லை, அதுக்காக சும்மாவும் கொடுக்க முடியாது இல்லையா. என்ன என்கிட்ட நிறைய இருக்குதோ அதை நான் கொடுக்குறேன்.
அடினியம் பிளான்ட் மட்டும் இல்லை, மற்ற எல்லா பிளான்ட்ஸும் நான் காமிக்கிறதுல நான் எது நிறைய இருக்கோ கேளுங்க, இருந்தால் கொடுக்குறேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறேன். அதுவும் என்னங்க ஒரு மீடியாவில் இருக்கீங்க உடனே இல்லைன்னு சொல்கிறீங்க, என்னங்க இருக்கிறது தான் இருக்குன்னு சொல்ல முடியும், இல்லைன்றதை இல்லைன்னு சொல்ல முடியும். அதுதான் சொல்லிட்டேன், நான் ப்ரொஃபஷ்னல் நர்சரி வச்சு இல்லைங்க, நான் ஒரு கார்டன் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கிட்ட இருக்கிறத வச்சுட்டு மீதியை வந்து நான் கொடுக்குறேன், அவ்வளோதான். அதனால இப்போது இந்த இதில் நான் தெளிவாக சொல்லிடுறேங்க. அதே சமயம் எனக்கு கொஞ்சம் இப்போ இந்த வெயில் ஜாஸ்தினால எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமல் போகுது தான். ஸோ நான் எனக்கும் இப்போ கொஞ்சம் வாய்ஸுமே சேஞ்ச் ஆகிருக்கும். பா அதனால் நான் வீடியோஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஏற்கனவே எடுத்த வீடியோஸ் தான் நான் எ எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ திருப்பி நான் வந்து கொஞ்சம் பார்த்து எடுத்திருக்கேன். அதனால் ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ நம்ம அந்த யூடியூப் பண்ணிகிட்ருக்கிறதுனால நம்ம ரெகுலராக கொடுக்கணுன்றதுக்காக நான் அதை ரெடி பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ வாங்க இதையும் நான் என்ஜாய் பண்ணிக்கலாம், பா போடுறத என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு பிங்க்கில் அவுட்டரில் நமக்கு ஒரு ஒயிட்டு சில்வர் மாதிரியும் இருக்கும் பார்க்கறதுக்கு சட்டுன்னு. டார்க் பிங்க்கு லைட் பிங்க்குன்ற மெர்ஜ் பண்ணி நமக்கு வரைஞ்சி விட்ட மாதிரி இருக்கும். பெட்டல்ஸோட ஷேப்ஸே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்தடுத்து மொட்டு கொத்து கொத்தாக வந்துட்டுருக்குது. இந்த பிளான்ட்ஸை பற்றி இந்த இந்த பிளா இந்த கலர் பிளான்ட்டை பற்றி உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொஞ்சம் கொடுக்கணும், இது நான் தனியாகவே சொல்கிறேங்க அது என்னன்னுட்டு. இப்போ அடுத்தது இவங்கங்க, இவங்க வந்து ஏரோ பெட்டலாக வந்திருப்பாங்க. பார்க்கறதுக்கு ஒயிட்டு பிங்க்கு பேபி பிங்க்கு இப்படி மிக்ஸ் ஆகி குச்சு குச்சா, ஆனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலெக்ஷன் இது. கொஞ்சம் அது வந்து மொதல் நாள் அன்னைக்கு பூத்தது, இது இன்னைக்கு பூத்தது. இங்கே இன்னைக்கு பூத்தது எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் இவங்க இப்படி தான் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. Black pink dark pink light pink white middle நடுவில் ஒரு திலகம் போட்ட மாதிரி, அந்த ஓரத்துக்கு பிளாக்கு அவுட்டிங் கொடுத்துருக்கு. என்னம்மா இருக்குது பாருங்கள் டிசைனு. ஒவ்வொரு பூக்கும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இதனால தான் நான் வந்து சரி காமனாக போடாமல் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி போட்டோம். இது எப்படி இருக்குது, அது கலர்ஸு எங்கெங்கே எப்படி கொடுத்துருக்குன்னு டீட்டெயில்டாக சொன்னால் அந்த டவுட்ஸ் கிளியர் ஆகிடுது இல்லையா? எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரெட்டுனா ரெட்டே ஒரே மாதிரி. அடுத்து இவங்க பாருங்கள், இந்த கலெக்ஷனில் கூட வாங்கியிருக்காங்கங்க. ஸ்டார்டிங்கில் கொடுத்துட்டேன் நான். எனக்குன்னு ஒன்று ரெண்டு கலெக்ஷன் மட்டும் நான் வச்சுருக்கேன். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கலெக்ஷன் எனக்குன்னு வச்சுருக்கேன். இதில் எப்படின்னா த்ரீ டி. இதில் எப்படின்னா இன்றைக்கி தான் பூத்துருக்காங்க. கொத்தாக வரும்போது நமக்கு தெரியும். இங்கே பாருங்கள், மொட்டு அடுத்த ரெண்டாவது இது வந்திருக்குது. இதில் ஒன் சைடில் டார்க் பிங்க்கு, அப்புறம் லைட் பிங்க்கு, அப்புறம் ஹெட்ஜில் வந்து ஒயிட்டாக வரும் மாறும். இங்கே பாருங்கள், இந்த இதில் தெரியும். இது த்ரீ டி இதுங்க. இதில் மெரூன் கலர் கூட இருக்குது, நல்லா பிங்க்கு எல்லாமே நான் கொடுத்துட்டு இப்போ இது என்னுடைய கலெக்ஷன் ஒன்றே ஒன்று வச்சுருக்கேன்.
அப்புறம் இவங்க பாருங்கள், ரெட்டு ரெட்டில் இங்கேருந்து வருது பாருங்கள், இந்த கீழேருந்தே வருது ரெட்டு ஒன்று அப்படியும் இருக்குது. இந்த அவுட்டரில் மட்டுமும் இருக்குது. இந்த பாதி மட்டுமே பிளாக்காக வரும். இது போல் ஒவ்வொன்று பிளாக் தானே அப்படின்னு நினைக்காம நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி, அதுதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பாருங்கள், இங்கேருந்து ஒரு லைன் லைனாக பிளாக்காக வருதா, அப்புறம் பார்டரில் கொஞ்சம் மெர்ஜ் ஆகிருக்கு. இன்னொன்று ஒன்று பிளாக் ஃபுல் பிளாக்காகவே இருக்கும். இது அதுக்கு முன்னாடி பூத்தது, அது அதுக்கு அடுத்த நாள் வந்தது, வந்துருச்சு, கையிலே வந்துருச்சு. அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்க பிளாக்காக இருந்தாங்க. இவங்க லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவுட்டர் பிளாக்காக இருந்தது. இப்போ பாருங்கள், கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, பிளெயினாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், அடுக்கடுக்காக ரோஸ் மாதிரியே. இவங்க பாருங்கள், அழகாக இருக்குல்ல, நல்ல டார்க் பிளட் ரெட்டு பிளாக் கலரில் இருக்குது. ஒரு லேயர் தான் வந்திருக்கு, அடுத்தடுத்து வரல, ரோஸ் மாதிரி சுருண்டு சுருண்டு இருக்கிறாங்க. அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்கள நிறைய வாட்டி நம்ம பார்த்துட்டோம். பிங்க் ஷேடில் இந்த மாதிரி திலக மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இவங்க சாண்டல் கலரில் நல்ல ரெட்டு. இப்போ பாருங்கள், ஓகேங்களா, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம இன்றைக்கி இது வரைக்கும் இப்போ பார்த்துட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.